பெருமைமிகு இந்திய தேசத்தினுடைய பதினைந்தாவது குடியரசு துணைத் தலைவராக இருக்கிறார் சி பி ராதாகிருஷ்ணன். அவருக்கு பாஜகவினுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா, tamilnadu மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்கிற வாழ்த்து செய்தியில், அடிமட்டத்திலிருந்து ஒரு உயர்ந்த பொறுப்புக்கு வந்திருக்கிற தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் இருக்கிறார். ஒரு ஆழ்ந்த அறிவும் அனுபவமும் இந்த தேசத்தினுடைய ஜனநாயக கட்டமைப்பை இன்னும் மேம்படுத்துவதற்கும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை இன்னும் ஒருபடி உயர்த்துவதற்கும் வழிவகுக்கும் என்று நம்புகிறேன் என்று சொல்லி அவருக்கு ஒரு வாழ்த்தை தெரிவித்திருக்கிறார். அதுபோல பல்வேறு இடங்களிலே டெல்லி தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற கோவையில் இருக்கிற குக்கிராமம் வரை கொண்டாட்டம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வேட்பாளராக வெற்றி பெற்றிருக்கிறார் என்று இந்தியா முழுவதும் பாஜக இந்த கொண்டாட்டத்தை முன்னெடுத்திருக்கிற சூழலில் தமிழ்நாட்டில் இன்னும் கொஞ்சம் மண்ணின் மைந்தர் ஒருவர் ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த அரசமைப்பு பதவியிலே இரண்டாவது பதவி முக்கியத்துவம் பெற்ற ஒரு பதவியிலே அமருகிறார் என்கிற ஒரு பெருமித தருணமாக இப்போது இருக்கிறது. சென்னையிலே பாஜகவினுடைய தலைமை அலுவலகம் அமைந்திருக்கிற கமலாலயம் உள்ளிட்ட இடங்களில், கோவை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அங்கங்கே பாஜக தொண்டர்கள் வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டு இனிப்புகளை வழங்கி மகிழ்ந்து கொண்டிருக்கிற அந்த காட்சிகளையும் பார்க்க முடிகிறது. குடியரசு துணைத் தலைவராக தேர்வாகியிருக்கிற அவர் நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவையினுடைய தலைவராகவும் அந்த அவையை தலைமையேற்று வழி நடத்த இருக்கிறார். அவையினுடைய மாண்பையும் கண்ணியத்தையும் அவர் காப்பாற்றுவார் என்கிற நம்பிக்கையை தலைவர்கள் தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். நம்மோடு பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவர், தெலுங்கானா புதுச்சேரியுடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் இணைந்திருக்கிறார். மேடம் வணக்கம். நீங்க தொடர்ந்து குறிப்பிட்டுட்டு வந்தீங்க, ஒரு தமிழர் ஒருவர் மிக முக்கியத்துவம் வாய்ந்த குடியரசு துணைத் தலைவராக வர இருக்கிறார், நம் எல்லோருக்கும் பெருமை என்று நீங்கள் தொடர்ந்து குறிப்பிட்டு வந்தீங்க. ஆனாலும் கூட தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிக்கள் அவருக்கு ஆதரவு அளிக்கவில்லை. இந்த வெற்றி தருணத்தை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, இந்த வெற்றி தருணத்தை நான் வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றி சொல்லி நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா தமிழர்களுக்கு அங்கீகாரம் கிடைப்பது மிக மிக குறைவாகவே இருந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, நம்மோடு ஒரு நாற்பது வருடங்கள் நம்ம தமிழகத்துல பணியாற்றி தமிழக பாராளுமன்ற உறுப்பினரா, தமிழக தலைவரா, அதே மாதிரி தமிழக நம் தலைவர்களோடு இணைந்து பணியாற்றியவர் ஒருவர் நமது நாட்டின் உயர் பெரிய பதவியான துணை குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது தமிழ் தாய் இன்று மகுடம் சூட்டி இருக்கிறாள் என்பதைத்தான் சொல்ல முடியும். அதனால இன்று தமிழர்களுக்கு மறக்க முடியாத நாள். ஆனா திராவிட முன்னேற்ற கழக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் போன்ற தமிழக கூட்டணி கட்சிக்கு இது மன்னிக்க முடியாத நாள். ஏன்னா தமிழர் ஒருவருக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் பொழுது அதை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்பதை இந்திய தமிழக சரித்திரம் இவர்களை மன்னிக்காது. ஆனால் அதே நேரத்தில் ஒரு நேர்மையாளர், எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாதவர். எனக்கு தனிப்பட்ட முறையில் மகிழ்ச்சி என்ன என்றால், அவரோடு நான் கட்சியில் இணைந்து பணியாற்றியது மட்டுமல்ல, ஆளுநராகவும் அவரோடு இணைந்து பணியாற்றி இருக்கிறேன். நான் ராஜினாமா செய்த பின்பு நான் வகித்த அந்த இரண்டு மாநிலத்தையும் அவர்தான் நிர்வகித்தார். ஆக அந்த வகையில் நான் தனிப்பட்ட முறையில் மிகுந்த மகிழ்ச்சி அடைவளாக இருக்கிறேன். அது மட்டுமல்ல, தமிழர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது தமிழர்கள் அனைவரும் சேர்ந்து அதற்கு ஆதரவு கொடுக்க வேண்டும். ஏன்னா மரியாதைக்குரிய பிரதிபா பாட்டீல் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் சிவசேனா அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது. அதே மாதிரி மரியாதைக்குரிய பிரணாப் முகர்ஜி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அதே மாதிரி மரியாதைக்குரிய திரௌபதி முர்மு அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் நவீன் பட்நாயக் அவர்கள் கட்சி அவர்களுக்கு ஆதரவு கொடுத்தது. ஆனால் தமிழராக இருந்தாலும் எங்க அரசியலை நாங்க செய்துதான் ஆவோம் அப்படின்னு ஒரு கீழ்த்தரமான அரசியலை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி செய்தது என்பதுதான் நமக்கு வருத்தம் அளிக்கக்கூடியது. அது தமிழக மக்களுக்காக நாம் பரி பதிவு செய்கிறோம். நம்மளுக்கு வருத்தம்லாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா வேண்டியதற்கு மேலே முப்பது வாக்குகள் அதிகமாக அண்ணன் பெற்றிருக்கிறார்கள். இதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கும் நாம் சார்ந்திருக்கின்ற கட்சிக்கும் வாழ்த்து சொல்வதை விட, நன்றி சொல்வதை விட, இது அடிப்படையில் பாஜகவில் கடுமையாக உழைத்தால் அவர்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்ற மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதைத்தான் நான் இங்கே பதிவு செய்கிறேன்.
கடுமையாக உழைத்தால் ஒரு பரிசு கிடைக்கும், இடம் கிடைக்கும் என்பதற்கு உதாரணம் சிபிஆர் என்று குறிப்பிட்டிருக்கீங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தை நீங்க சொன்னீங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த நாடாளுமன்ற மக்களவை மாநிலங்களவை உறுப்பினர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர் ஒருவருக்கு ஆதரவை கொடுக்கல, அது ஒரு வருத்தமான விஷயம், மன்னிக்க முடியாத விஷயம்னு குறிப்பிட்டீங்க. ஆனால் இப்போ நானூற்றி இருபத்தி ரெண்டு வாக்கு தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எதிர்பார்த்ததை விட முப்பது வாக்குகள் கூடுதலாக கிடைத்திருக்கு. அப்ப இண்டி கூட்டணியில் இருக்கிற எம்பிக்கள் ஒரு மறைமுக ஆதரவை இங்க கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற இந்த எதிர்பாராத இந்த வாக்கு, எதிர்பாராத இந்த வரவேற்பு, எதிர்பாராத இந்த அமோக வெற்றியை எப்படி பார்க்கிறீங்க?
நான் எதிர்பாராதது என்று சொல்வதை விட நான் எதிர்பார்த்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன்னா இந்தி கூட்டணி வெலவெலத்து போய் கொண்டிருக்கிறது. அதனால்தான் ராகுல் காந்தி என்ன செய்துன்னு தெரியாம என்னெல்லாமோ பேசி கொண்டிருக்கிறார். ஆக இன்னைக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில எல்லா தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளும் மிகுந்த ஆதரவு கொடுக்கிறது மட்டுமல்லாமல் எந்த குறைபாடும் சொல்ல முடியாத அளவிற்கு மிக சவாலான சூழ்நிலையில் கூட பாரத பிரதமர் நம்ம நாட்டை முன்னெடுத்து செல்கிறார். America போன்ற நாடுகளில் இருந்து வந்த சவால்களை கூட மிக இலகுவாக கடந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆக மாற்றான் கட்சியை சார்ந்தவர்களும் மாற்று கட்சியை சார்ந்தவர்களும் மதிக்கக்கூடிய தலைவராக மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இருக்கிறார். மதிகாரிக்கு மதிக்கக்கூடிய வேட்பாளராக கூட்டணியாக தேசிய மதிக்கக்கூடிய இருக்கிறது இந்த தேர்தலின் முடிவுகள். ஆக இவங்க வந்து வாக்கு திருட்டுன்னு சொல்றாங்க, வாக்கு மிஷின் தப்புன்றாங்க. ஆக வாக்கு மிஷின் தப்பி நாங்க வெற்றி பெற பாஜக வெற்றி பெறுதுன்னு சொன்னா இன்னைக்கு வா வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களே அதிகமாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வெற்றி பெறுகிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கறாங்கன்னா இப்போ இதை ராகுல் காந்தி என்ன சொல்லுவார்? அப்போ பாராளுமன்ற உறுப்பினர்களிடையே அறுதி பெருமையான ஆதரவு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெருகி கொண்டிருக்கிறது என்ற கூடுதல் பலத்தையும் தகவலையும் இந்த தேர்தல் நமக்கு அளித்திருக்கிறது என்பது கூடுதல் மகிழ்ச்சி.
பாஜகவுடைய மகிழ்ச்சி அலையில் இந்த நேரலையில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மேடம். தமிழ்நாட்டை சேர்ந்த சேர்ந்த ஒருவர் பெருமிதமான இந்த பதவிக்கு வந்திருக்கிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த பெரும்பான்மை எம்பிக்கள் வாக்களிக்கவில்லை, ஆதரவளிக்கவில்லை கூட எதிர்பாராத விதமாக பிற மாநிலங்களிலிருந்து ஒரு அமோக ஆதரவை தமிழருக்கு, தமிழ்நாட்டை சேர்ந்தவருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்கிற ஒரு பெருமிதமான விஷயத்தையும் பதிவு செய்திருக்கிறாங்க. தொடர்ந்து அவர்கள் எப்போ பதவியேற்கப் போகிறார், மற்ற மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம்.